வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சும்மா மணக்க மணக்க சுவையான மட்டன் தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த mutton kulambu பார்த்திங்க அப்படின்னா மண் பானையில் தான் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவு குழம்பு நல்லா தண்ணியாக இருக்குன்னு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரியான ஒரு தண்ணி குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்போட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மட்டன் தண்ணி குழம்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மட்டன் தண்ணி குழம்பு பண்ணுறதுக்காக நான் ஒரு ஆஃப் கேஜி வந்து மட்டனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா இந்த பீஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா இலை ஆட்டுக்கறியாக வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டன் தண்ணி குழம்பு பார்த்திங்க அப்படின்னா மண் சட்டியில் தாங்க பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மசாலாஸ்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது மசாலா அரைக்க தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். அதாவது நம்ம எடுத்திருக்க மட்டன் பார்த்திங்க அப்படின்னா ஆஃப் கேஜி தான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் மசாலா எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்தீங்கன்னா கூட்டி குறைச்சி எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்பூனில் தான் நான் எல்லா மசாலாவுமே எடுத்தேன். மல்லி பார்த்திங்கன்னா மூன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மிளகு ஒன்றரை, சோம்பு ஒன்று, இது வந்து முக்கால் ஸ்பூன், சீரகம் வந்து முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரியான வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அடி அடிஷ்னலாக நம்ம வந்து மட்டன் மசாலா, வரமிளகாத்தூள், மல்லித்தூள்னு எதுவுமே ஆட் பண்ண ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக தான் இந்த ஒரே மசாலாவை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதே மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு பத்து வரமிளகாய் இருந்து எடுத்திருக்கேன். ஃபைனலாக இது கூட ஆட் பண்ணுறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார்பூ, கொஞ்சம் வந்துட்டு கல்பாசி எடுத்திருக்கேன். கிராம்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பட்டை, ஒரு ஸ்டார்பூ, கொஞ்சமாக கல்பாசி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். மசாலாவை வறுக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லி, சோம்பு, சீரகத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது வறுக்கிறதுக்கு நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சும்மா ட்ரையாகவே நல்லா வறுத்து மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. இது ஒரு மூணு நாலு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. இது மசாலாஸ் வந்து வறுபட ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். அது வந் வந்துச்சு அப்படின்னாலே நம்ம மசாலாஸ் வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம்.
அவ்வளோதாங்க, நம்ம சேர்த்த எல்லா பொருட்களுமே நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாயும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இதுக்குமே ஆயில் சேர்க்க தேவையில்லை, ஆயில் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், வரமிளகாவையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. பாருங்கள், மொத்தமாக இது ஒரு ஒரு ஸ்பூன் தான் வரும். இதை எடுத்து இதையும் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு மண்பானை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரும். மட்டன் தண்ணி குழம்புக்கு நம்ம வந்து கடலெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கோம். கடலெண்ணெய் சேர்த்து மண்பானையில் மட்டன் தண்ணி குழம்பு வச்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். இப்போது நம்ம சேர்த்த கடலெண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. நம்ம மசாலா பொருட்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பட்டை எடுத்துக்கோங்க, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பும் கொஞ்சம் கல்பாசியும் எடுத்து இதை வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். சும்மா தாளிப்புக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்க, குழம்பு வந்து சுவையாக இருக்கும். நம்ம சேர்த்த சின்ன வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அப்படியே இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம சுவையாக இருக்கும். கருவேப்பிலையோட அந்த மணமும் குழம்புக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டன் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் இந்த மாதிரி ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம மசாலா எடுத்த ஸ்பூனை விட கொஞ்சம் சின்ன ஸ்பூனு, அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே மட்டன் வேக தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மட்டன் வந்து ஆயிலே நல்லா ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே ஒரு சின்ன தக்காளியை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த மட்டன்லேயே சேர்த்துக்கலாம். நான் ஏன் வந்து தக்காளியை ஒரு சின்ன தக்காளியை மட்டனில் சேர்க்குறேன் அப்படின்னா, இந்த தக்காளியோட அந்த ஜூஸ் வந்து மட்டனில் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதனால் தக்காளி லைட்டாக சேர்த்திங்க அப்படின்னா குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஏன்னா மட்டன்லேருந்து வர தண்ணியிலேயே ஒரு மூணு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும்.
பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை அரைச்சிக்கலாம். மசாலா அரைக்கும்போது ஃபஸ்ட்டு வரமிளகாயை சேர்த்துட்டு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்க பொருட்களை சேர்த்துட்டு அப்படி அரைச்சிங்கன்னா தான் நல்லா பவுடராக நைஸாக அரைக்க முடியும். பாருங்கள், இந்த அளவு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு மட்டன் நம்ம குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து மட்டன் எடுத்து அப்படியே இந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். அதுவும் நல்லா சுவையாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணோம் இல்லைங்களா. பாருங்கள், மட்டனில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. மட்டன்லேயே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். கறியும் வந்துட்டு ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த மட்டனில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா அந்த ஆயில்லையே வந்துட்டு மசாலாஸ் மட்டனில் நல்லா இறங்கணும். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு வதக்கிக்கோங்க. மூடி போட்டுலாம் மூட வேண்டாம். கூடவே இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ இந்த மசாலா, இந்த கொத்தமல்லி கருவேப்பிலையோட அந்த ஃப்ளேவர் இதெல்லாமே மட்டனில் இறங்கி குழம்பு வந்து இன்னுமே நல்லா சுவையாக இருக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு மட்டும் வதக்கிக்கிட்டால் போதும். இப்போது நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது மட் மட்டன் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. மட்டன் வந்து நல்லா வெந்து வரட்டும். சுற்றி இருக்க அந்த மசாலாலாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மட்டன் வந்து ஒரு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இன்னொரு அடுப்பில் குழம்புல சேர்க்கறதுக்காக தக்காளி வெங்காயம் வதக்கி வதக்க தக்காளி வெங்காயம் வதக்கிக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். நிறைய பூண்டு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே ஆயிலில் வந்து ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம், வணக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கலாம். நீங்கள் மட்டன் குழம்புக்கு வந்து கசகசா சேர்த்து இந்த நீங்கள் மசாலா அரைச்சி குழம்பு வைக்கும்போது குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். நான் வந்துட்டு குட்டி குட்டி தக்காளியாக இருக்கனால ஒரு ஆறு தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இது நாலு தக்காளியே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி குழம்பு வைக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால வந்துட்டு தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த புளிப்பு சுவையெல்லாம் நல்லா சூப்பராக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி வந்து எந்த அளவு நல்லா வதங்கணும் அப்படின்னா தக்காளியோட அந்த மேல் தோல் வந்து சுருங்கி வரணும், அந்த அளவு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னாலே ஒரு மூணு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து சூப்பராகவே வெந்து வந்துருங்க.
பாருங்கள், தக்காளியெல்லாம் தோல் சுருங்கி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா தக்காளி வந்து கொஞ்சம் குயிக்காக வதங்கிரும். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. புதினா வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது, சும்மா இந்த மாதிரி ஒரு பீஸ் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அவ்வளோதான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துறாதீங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த மட்டனோட ஃப்ளேவர் போயிடும். அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு கால் மூடி அளவு மட்டும் நான் தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்துட்டு எனக்கு அதிகமாக சேர்த்தா குழம்பு பிடிக்காது, தேங்காய் அதிகமாக சேர்க்கறதுக்கு பிடிக்காது, அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஆனால் எப்போவுமே கம் mutton kulambu, நான்வெஜ் நீங்கள் என்ன குழம்பு வச்சாலும் சரி, தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்த தேங்காவை இந்த சூட்லேயே நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மசாலா அரைச்சேன் அந்த மிக்சி ஜார்லேயே வந்துட்டு தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதிலேருந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் நான் மசாலா வந்து தனியாக எடுத்து வைக்கிறேன். இவ்வளோ தாங்க எடுத்திருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா வறுவலுக்காக தான். பாருங்கள், மட்டனை வந்து தனியாக வேக வச்சிருந்தோம் இல்லைங்களா, சூப்பராகவே மசாலாலாம் இறங்கி மட்டன் சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த மட்டன்லேயே மசாலா இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா சேர்த்துக்கலாம். எப்போவுமே mutton kulambu வைக்கிறதுக்கு மட்டன் வாங்குவீங்க இல்லைங்களா, அப்படி வாங்கும்போது கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்து வாங்குங்க. அப்படி வாங்கினீங்கன்னா தான் குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காய பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்காக ரொம்ப சேர்த்துறாதீங்க, குழம்பு அப்புறம் நல்லாவே இருக்காது. நம்ம சேர்க்குற தண்ணி வந்து ஓரளவு மீடியமாக தான் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆஃப் கேஜி மட்டனுக்கு இந்த அளவு தண்ணியே போதுமானது. இப்போ வந்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு உப்பு பார்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராகவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம்.
அதாவது நம்ம வைக்க போகிறது தண்ணி குழம்பு அப்படிங்கிறனால தான் நான் வந்து தக்காளி கொஞ்சம் வந்து அதிகமாக சேர்த்துருந்தேன். அப்படி சேர்த்துறதுனால தான் இவ்வளோ தண்ணி சேர்த்துமே குழம்பு வந்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ஈவனாக பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மட்டன் தண்ணி குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போது நாம் வந்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதே மாதிரியே பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணி அதுக்கப்புறம் மட்டன் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி வெங்காயம் வதக்கினேன். அப்படி இந்த தக்காளி வெங்காயம் ஆற டைமில் மட்டன் வந்து குக் ஆயிரும். ஸோ குழம்பும் சீக்கிரமே வச்சிடலாம். ஸோ இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். குழம்பும் சீக்கிரமாக வச்சிடலாம். குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அடடா வறுவல் வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம தனியாக மட்டன்லாம் வாங்கிட்டு திரும்ப நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்க வேணாம். இந்த குழம்புலேருந்தே அப்படியே மட்டனை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ சூப்பராகவே நம்ம வறுவலும் பண்ணலாம். வறுவல் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக மட்டும் மட்டன் பீசஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், குழம்பு இறக்கி தனியாக வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவி அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அந்த ஃப்ளேவர்லாம் குழம்புல இறங்கி குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ வறு வறு மட்டனை வறுக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்க மட்டனோட அளவை பொறுத்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு சின்ன வெங்காயம் மட்டும் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த பார்த்தீங்களா மசாலா ஒரு ஸ்பூன், அதை மட்டும் லைட்டாக சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு தான் எடுத்துருப்போம். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து உப்பு சேர்க்கல. நான் குழம்புலேருந்தே வந்து மட்டன் பீஸ் எடுத்தனால எனக்கு அதிலேயே சரியாக இருந்தது. அதனால் உப்பு எதுவுமே சேர்க்கல. நீங்கள் இந்த மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலை அப்படின்னா லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. ஏன்னா இது வறுவல், உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக வேணால் உங்களுக்கு தேவைன்னா தூவி விட்டுக்கோங்க. இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வறுவல் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே டக்குன்னு பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து மட்டன் வெந்தனால தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கியாச்சு. இங்கே பாருங்கள், சும்மா சூப்பராக அட்டகாசமாகவே வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராகவே மட்டன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நம்ம நம்ம எந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழம்பு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா சூடான சாதத்தில் நம்ம ரெடி பண்ண இந்த தண்ணி குழம்பு அப்படியே ஊற்றி, இது கூட நம்ம குழம்புலேருந்து எடுத்தோம் பார்த்திங்களா அந்த மட்டன், அந்த மட்டனில் ரெடி பண்ண வறுவலையும் சைடில் வச்சுக்கலாம். அப்படியே ஒரு முட்டையும் வச்சு இந்த சண்டே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.